இங்கே நல்லா பாருங்கள், இன்றைக்கி சதயம் நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமையே பண்ணால் எல்லாம் சேருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதெல்லாம் நான் எடுத்திருக்க கிளிப்பெல்லாம் பாருங்கள்.
இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமியும் இருக்குது, செவ்வாய்க்கிழமை ராகு காலம், அதே சமயத்தில் சதய நட்சத்திரம். அதனால் சதய நட்சத்திரம் 3:40 50க்கு தொடங்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுக்காக பால் அபிஷேகம் பண்ணேன். இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமியும் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? நான் அபிஷேகம் பண்ண பாலை இங்கே 3 நாய்கள் வந்து 3 பைரவர்கள் வந்து இந்த அபிஷேகம் நான் பண்ண பால் வந்து இந்த இதில் போகுது. அதை வந்து 3 நாய்கள் வந்து குடிச்சது. இப்போது அதில் ஒரு நாய் கொஞ்சம் குடிச்சிட்டு போயிடுச்சு. இன்னும் 2 பைரவர்கள் இங்கே இருக்கிறாங்க. இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமின்றதுனால அது ராகு காலம் செவ்வாய்க்கிழமை, இந்த சதய நட்சத்திரம் எல்லாம் ஒன்றா சேருது. அதனால் ராகு காலத்தில் நீங்கள் கரெக்டாக 3:50க்கு தொடங்கி இந்த பண்ணுங்கன்னு சொன்னேன். பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் பூசிட்டு குங்குமம் வச்சுட்ருக்கிறேன். நான் அபிஷேகம் பண்ண பால் அந்த இதில் அந்த காவாவில் ஓடி இருக்குது. அதை இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமிக்கு பைரவருக்கு வந்து இன்றைக்கி நம்ம பைரவர் கூட ஏதாவது வாங்கி பிஸ்கெட் இந்த மாதிரி போடணும் இல்லைன்னு நினச்சிட்டே வந்தேன். கடைசியில் நான் அந்த அபிஷேகம் பண்ண பாலையே இந்த பைரவருங்க வந்து குடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அதுக்கு அடுத்த கிளிப்பு அந்த கோயில் ஃபுல்லாகவே நான் எல்லா அம்மன்களையும் எடுத்திருக்கேன்.
பவானி அம்மா கோயிலில் இருக்கின்ற பிள்ளையார் இந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்து ஃபஸ்ட்டு முறை நான் சதயம் நட்சத்திரம், அதாவது போன மாதத்துக்கு முந்தின மாதம் ஃபஸ்ட்டு சதயம்காக நான் அந்த மாதிரி நாகத்தை கழுவி பால் அபிஷேகம் பண்ணி அதெல்லாம் பண்ணுறேன். அது ஒரு வியாழக்கிழமை அன்றைக்கி சுண்டல் வச்சு இது பண்ணிவிட்டு பண்ணுறேன். 2 நூல் கயிறு மஞ்சள் கயிறு போட்டு ஒன்று அதிலே விட்டுட்டு ஒன்று நம்ம எடுத்துக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா? அதை நான் ஃபஸ்ட்டு டைம் செய்ய வரும்போது இந்த தரை ஃபுல்லாகவே கொத்தி இருக்குது. இந்த தரை ஃபுல்லாகவே அவங்க ஃப்ளோர் ஃபுல்லாகவே மாற்றி இந்த ரூஃப் ஃபுல்லாகவே இந்த மாதிரி போடுறாங்க. இந்த தரை ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபுல்லாக மாற்றுறாங்க, எல்லாத்தையுமே மாற்றுறாங்க. ஃபுல்லாக கொத்தி இருக்குது. அதை பண்ணுற அந்த கொளுத்துக்கார இவங்களுக்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த வியாழக்கிழமை அந்த சென்னாவை அந்த பால் அபிஷேகம்லாம் பண்ணி அந்த சென்னாவை அந்த வேலை செஞ்சவங்களுக்கு கொடுக்குறேன். ரெண்டாவது சதயம்க்கு வந்தேன். அப்போ இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை ராகுகால பூஜைன்றதுனால இப்போ நான் கந்த சஷ்டியும் படிச்சுட்டு இது பண்ணுறேன். இங்கே இருக்க குரு பகவான் இவர். இது வந்து இங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி பேர் எழுதி வச்சுருந்தாங்க. இதை இப்போ இந்த ஃப்ளோர் எல்லாம் மாற்றின பின்னாடி இந்த பேரெல்லாம் எடுத்துட்டாங்க. இது வந்து இந்த அம்மன் பேர் பிராமின்னு இருக்கும். நம்ம தமிழ் எழுத்துக்கள் மாதிரி பிராமி எழுத்து இருக்கும்ல, அந்த மாதிரி.
அதுக்கு அடுத்த கிளிப்பு இன்னொரு கிளிப்பு வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த கிளிப்பு ஒன்று இருக்குது. இது வந்து அங்கேருந்த சப்தகன்னி.
இது வந்து சப்தகன்னி.
இதுக்கப்புறமா அங்கேருந்த துர்க்கை வந்து இதுக்கப்புறம் இன்னொரு கிளிப். இது வந்து துர்க்கை செவ்வாய்க்கிழமை ராகுகால பூஜை கரெக்டாக முடிஞ்சுது. அந்த சமயத்தில் தான் நான் அங்கே போனது. இந்த இது வந்து முருகர்.
வீட்டிலேருந்து போகும்போதே, வீட்டை விட்டு போகும்போது இந்த 3 பைரவரும் இங்கே இருந்தாங்க. அடடா, ஏதாவது இன்றைக்கி அஷ்டமி ஆச்சே, ஏதாவது போகிறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கலாமேன்னு நினச்சிட்டு அங்கே கோயிலாண்ட போனால் கரெக்டாக நான் அபிஷேகம் பண்ண பாலை வந்து அந்த அங்கே 3 பைரவர்கள் வந்து வேறு 3 பைரவர்கள் வந்து அந்த பாலை குடிச்சிது. சிவனுக்கும் அந்த நாகத்துக்கும் அபிஷேகம் பண்ண பாலை.
இது என்ன விஷயம்னா, இந்த இதில் வந்து அந்த இது போட்டாங்க, அந்த ஃப்ளோர் போட்டாங்கன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அதுதான் ஃபஸ்ட்டு சதயம் அன்னைக்கு நான் போனது. அந்த முதல் போன மாதத்துக்கு முந்தின மாதம். அப்போ அந்த மாதிரி அந்த அப்போ ப்ளூ துணி கட்டினேன் நான். ஒரு முறை கட்டினா போதும்னு சொன்னேன் உங்களுக்கு நான். இன்றைக்கி வந்து நான் வெத்தலை பாக்கு, அது கூட கல்கண்டும் முந்திரியும் வச்சேன். அந்த இடத்துல எறும்பு அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எலுமிச்சம்பழம் விளக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்குதுன்றதுனால இந்த மாதிரி எலுமிச்சம் தீபம் போட்டேன். ஃபஸ்ட் டைம் நான் வந்திருந்தப்போ வியாழக்கிழமையாக இருக்குது, சரி நம்ம சென்னா நிறைய செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு யாருனா இருந்தால் கொடுக்கலாம். ஆனால் அந்த சமயம் யாருமே இருக்க மாட்டாங்க வியாழக்கிழமை. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பூஜை தான் அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அது வேறு நான் அந்த கோயிலுங்களுக்கு போயிட்டு ஒரு 6-7 மாதமாக கோயிலுங்களுக்கு போகிறதில்ல. அதனால் வேண்டி நான் என்ன பண்ணேன், அங்கே சரி எடுத்துன்னு போகலாம், எதுக்கும் நிறைய எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா ரோட்டில் யாருக்கானா இருக்கிறவங்களுக்கு கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் நான் போகும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த தர ஃப்ளோர் ஃபுல்லு அந்த கோயில் மொத்த ஃப்ளோரும் அப்படியே கொத்தி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ அது எனக்கு எப்படி நான் அதை புரிஞ்சுக்கினேன்னா, அந்த சதயம் பூஜையை, அந்த ராகு பூஜையை, ராகு சதய நட்சத்திரம் பிறந்ததே ராகு, அதனால் ராகு காலத்தில் சதய நட்சத்திரம் அன்றைக்கி பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அது பிரபஞ்சமாக எனக்கு உணர்த்துச்சே தவிர உண்மையிலேயே அதுக்கு கணவன் மனைவி பந்தத்துக்கோ காதலுக்கு கணவன் மனைவிக்குள்ளே எதனா சண்டை இருந்தால் ஒத்து போகிறதுக்கு அந்த விஷயத்துக்கு ஏதுவாக இருக்குதுன்றதுக்கு என்னுடைய வியூவருங்க 2-3 பேர் செஞ்சாங்க. அத்தை அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிருக்குது அந்த விஷயத்தில். பிரிஞ்சவங்க ஒன்றா சேர விஷயத்துலையும் நடக்குது. நம்ம எதிர்பார்த்த கல்யாணத்தில் ஒரு வரன் வந்தது, அதே வரன் அமையிற விஷயம். அதெல்லாம் அந்த ராகு கேது எப்பவுமே எந்த காலத்துலையுமே பிரதான காலத்துலேருந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, ராகு கேதுலாம் வந்து உங்களுக்கு பூஜை பண்ணுறது, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் ராகு கேது தோஷம் இருந்தாலும் கல்யாண சமயத்தில் காளஹஸ்தி போய் வாணுவாங்க, நாகத்துக்கு பூஜை பண்ணுவாங்க, நாகத்துக்கு இதில் வந்து செவ்வாய் வெள்ளியில் பூஜை பண்ணால் கல்யாணம் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆதி காலத்துலேருந்து இருந்து வர்ற விஷயந்தான் அது. அது இந்த செவ்வாயில் இது வந்து சதய நட்சத்திரமே பிறந்ததே ராகு தான். அதனால் கரெக்டாக வந்து அது எனக்கு காட்டுச்சு. அது ஒரு முக்கியமாக பிரபஞ்சம் வந்து எனக்கு அது காட்டுச்சு. சதய நட்சத்திரம் பிறந்ததே ராகுன்னா, அப்போ ராகு காலத்தில் சதய நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு பண்ணால் எப்படி ஒரு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போய் பண்ணுற மாதிரி அது எவ்வளோ பவர்ஃபுல்லுன்றத பிரபஞ்சம் உணர்த்துச்சு எனக்கு. அதுக்கேற்ற மாதிரி உனக்கு வந்து அதை நான் பண்ணது காரணமாக, அதை உங்களுக்கு சொன்னதின் காரணமாக, ஓ இது ரொம்ப முக்கியம், கல்யாணம் குழந்தை காதல் விஷயத்துக்கு தான் இது ரொம்ப முக்கியம் அப்படின்றது எனக்கு நிறைய புரிதல்கள் அதில் காட்டுச்சுன்னு சொல்லலாம். அந்த முதல் முறை நான் போகும்போது அது நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, அந்த கோயில் ஃப்ளோர் ஃபுல்லாக உடச்சிருந்தது. ரெண்டாவது கொளுத்து வேலை பண்ணுறவங்க, அந்த ரோடில் வேலை பண்ணுறவங்க, இந்த ப்ளூ ஷர்ட்டு போட்டுட்டு இந்த யூனிஃபார்ம் வேலை பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பணத்தை கொடுக்குறதோ அல்லது அவங்களுக்கு உணவு தரதோ அது வந்து மிகுந்த ஒரு கர்மா கழியிற ஒரு விஷயமா இருக்குது உங்களுக்கு. சனி கர்மா இருந்தாலும் சரி, உங்களுக்கு செவ்வாய் கர்மா இருந்தாலும் சரி, எல்லா கர்மாக்களுக்குமே அப்படி அந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைப்பவங்களுக்கு உணவோ பணமோ ஆடையோ தானமாக கொடுக்குறது ஒரு உன்னதமான ஒரு விஷயம் எப்பவுமே.
அதன்படி ஆனால் இந்த கோயில்லையே சும்மா நல்லாவே வசதியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அள்ளி எதனா ஒன்று கொடுப்போம் தெரியுமா, சுண்டல் கேசரின்னு அந்த மாதிரி. எனக்கு அதில் அவ்வளோ விருப்பம் இருக்கிறதில்ல. ஆனாலும் நம்ம அன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்குதுன்னு ஃபஸ்ட் டைம் எடுத்துன்னு போயிட்டேன். அதில் 2 விஷயம் நான் உணர்ந்தேன். அப்போ என்னென்னா, அந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே அவங்க கொத்தி வச்சுட்டு இருந்தப்போ அந்த ஆட்கள் நிறைய பேர் 10 பேர் இருந்தாங்க. அந்த அந்த மாதிரி வேலை உடல் உழைப்பு செய்கின்ற ஆட்கள், அவங்களுக்கு அந்த சென்னாவை விநியோகம் பண்ண முடிஞ்சுது, ஒரு சந்தோஷம். இன்னொன்று நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, ரொம்ப நாள் பொறுத்து அந்த கோயில் போகிறேன் நான். அதில் அந்த சதயம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன் அந்த ராகுக்கு. அது எனக்கு என்ன புரிய வைக்குதுன்னா, ஏற்கனவே என் வாழ்க்கையில் இருந்த பல கர்மாக்களையும் பல கஷ்டங்களையும் பல தோஷங்கள் என் வாழ்க்கையில் நான் நடந்து கொண்டிருக்கின்ற தரையாக பூமியாக இருக்குது. அந்த என்னுடைய அந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே மாற்றிட்டு புதிய ஃப்ளோர் போட போகிறாங்க. அந்த மாதிரி ஏற்கனவே என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற நான் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த பூமி அந்த தரை கஷ்டங்களையும் சாபங்களையும் தோஷங்களையும் கர்மாக்களையும் கொத்தி எடுத்துட்டாங்க. புதிய தரை போட போகிறாங்க, புதிய சமதளம் அமைக்க போகிறாங்க, அந்த புதுசாக ஒன்று மாற்றி அமைக்க போகிறாங்க. அந்த ராகு பூஜை நான் பண்ண அந்த சதய நட்சத்திரத்தில் பண்ண அந்த நாகத்துக்கு பண்ண பூஜையிலேருந்து அடுத்த சதயத்துக்கு நான் வரும்போது புதிய தரை மாற்றப்பட்டிருக்கும். புதிய புதிய வந்து கூரைகள் ஃபுல்லாக அந்த கோயிலில் கொஞ்சம் மண்டபம் வரைக்கும் தான் உங்களுக்கு நிழலாக இருக்கும். மற்ற இடத்துல ஃபுல்லாக ரொம்ப தூரத்துக்கு உங்களுக்கு அந்த இடத்துலேயே ஃபங்க்ஷன்லாம் பண்ணுற அளவுக்கு பெரிய இடம் இருந்தது அங்கே ஓப்பனாக. ஆனால் அங்கெல்லாம் கூரை வேயப்படலை. ஆஷ்பட்டா ஸ்ட்ரீட்டு தான் போட்டிருந்தாங்கன்னா போடுறாங்கன்னாலும் யாரோ ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் வந்து பொறுப்பேற்றுக்கொண்டு அந்த தரை முழுக்கவே வேறு மாற்றி அங்கங்கே பிட்டு பிட்டு பிட்டாக கொண்டு வந்து வந்து டைல்ஸும் கொஞ்சம் இடம் வந்து மண்ணும் அப்படி இருக்கும். மொத்த இடமே அந்த மாதிரி அழகாக அந்த டைல்ஸை மாற்றி அந்த மேற்கூரையும் எல்லா இடத்துலையும் கவர் ஆகிற மாதிரி மழை வந்தால் நனையாத மாதிரி மாற்றுறது. அந்த சதயம் நட்சத்திரம் அன்றைக்கி நான் தொடங்கும் போது நான் போய் பார்த்தது எப்படி இருந்ததுன்னா, அந்த ஆட்களுக்கு என்னால் அந்த சன்னாவை தர முடிஞ்சதுன்றது மட்டும் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையில் அந்த ஏற்கனவே இருந்த பழைய தரையும் அந்த கூரையும் மாற்றப்பட்டு புதிய கூரை வேயப்பட்டு புதிய சமதளம் அமைக்கப்பட்டு புதிய வாழ்க்கை முறை அமைக்கப்பட போகுது அப்படின்னு அந்த நாகக்கல் அந்த கோயிலில் இருக்க பவானியம்மன் முருகர் எல்லாமே அந்த துர்க்கை சப்தகன்னி அந்த இடத்துல ஒரு பைரவர் நான் மட்டுமே வணங்குற பைரவர்னு சொல்லிட்டு அந்த கோயில் பூஜாரி அம்மா வச்சுருந்தாங்க எனக்காக ரொம்ப. இப்போ தான் உள்ளே எங்காவது எடுத்து வச்சுருக்கணும் அவங்க. அந்த அந்த ஃபோட்டோவை நான் சேனல் ஆரம்பித்த இதுலேருந்து அது ஒரு சும்மா குட்டி கேலண்டர் அது. நான் அந்த கேலண்டர்கிட்ட வணங்கி ஒரு விஷயம் நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் அதை ரொம்ப கும்பிட்றேன்னு சொல்லிட்டு அவங்க எப்போவுமே அந்த கோயிலில் சீரமைப்பு பணி அமைஞ்சாலும் எது பண்ணாலும் அந்த கேலண்டர் போகாமல் கட்டி வைப்பாங்க, பத்திரமா எடுத்து வைப்பாங்க அவங்க. இந்த முறை அந்த இடத்துக்கு போகும்போது வந்து காளிகாம்பாள் அம்மா அந்த இடத்துல நான் வச்சிருந்த இடத்துல இப்போ வேறு விளக்கெல்லாம் வச்சு ஒரு குட்டி பைரவருக்கு பதிலாக அந்த இடத்துல நம்ம சென்னை காளிகாம்பாள் அம்மாவுடைய ஃபோட்டோ வச்சு அதில் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஏதோ ஒரு வார இதழினுடைய பேர் இது வெற்றின்னு சொல்லிட்டு போட்டு ஏதோ ஒரு கூட ஒரு வேர்டு வரும். அதை வந்து அந்த இடத்துல வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல அந்த பைரவர் இருக்கிற இடத்துல இப்போ வந்து அவங்க அந்த காளிகாம்பாள் படத்தை வச்சுருந்தாங்க. அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வந்து இந்த எப்பவுமே நான் போகிறேன் பாருங்கள் ஒரு பிள்ளையார் கோயிலில், அந்த இடத்துலையும் அந்த கிளிப்பெல்லாம் எடுத்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இந்த கோயில்லையும் அந்த காளிகாம்பாள் அடுத்த படத்தை இன்றைக்கி பார்க்குறேன். நேற்று கரெக்டாக நான் வந்து காளிகாம்பாள் படத்தை அங்கேயும் ஒருத்தர் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. அங்கேயும் அந்த இடத்துலையும் ஒரு காளிகாம்பாள் படத்தை எடுத்துன்னு வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயமும் பிரபஞ்சமாக எனக்கு ஒரு 3-4 நாள் தொடர்ந்து காளி அறிவோம் மகா காளி, காளிகாம்பாள் துணை. இன்றைக்கி நான் காலையில் விளக்கேற்ற போகும்போது கூட ஆட்டோவில் ஒரு எதிரில் வர ஆட்டோவில் காளிகாம்பாள் துணை, அறிவோம் மகாகாளி, சென்னை காளிகாம்பாள், இது தொடர்ந்து ஒரு 4 நாளாக காமிச்சிக்கிட்டு இருக்கு. அநேகமாக சித்ரா பௌர்ணமியிலேருந்தே காமிச்சிட்ருக்கு அது எனக்கு. அதையும் என்னான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து இப்போ உங்களுக்கு முன்கூட்டி சொல்லி வைக்கிறேன் இல்லைங்களா, அடுத்து எனக்கு இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி புரிய வைக்கும் பாருங்கள். அதெல்லாம் தான் நான் கிளிப் எடுத்து வைக்கிறேன், அப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து எனக்கு நடந்த இன்றைக்கி ஆன்மீக அனுபவங்கள் அப்படின்ற விஷயத்தில் இதை நான் இன்றைக்கி உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.